பர்சனாலிட்டிஸ் ஸ்கூல் போறாங்க. ஸ்கூல்லயே வந்து பாருங்க, அவங்களோட கெத்தை அவங்க அப்படியே மெயின்டைன் பண்ணிப்பாங்க. சில பிள்ளைங்க ரொம்ப சின்ன பிள்ளையா தான் இருக்கும், எது சொன்னாலும் திருப்பி திருப்பி பேசும். ஏன், எதுக்கு, என்ன காரணம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அடமெண்டா பேசும் பார்த்தீங்களா, அடமெண்டா ஆர்கியூ பண்ணும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிம்மமா இருக்கும், இல்லைன்னா மேஷமா இருக்கும், இல்லைன்னா விருச்சிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. திருப்பி பேசுவாங்க. அவங்களுக்கு அந்த டாமினேஷன் அப்படின்றது இயற்கையாவே உண்டு. ஏன், எதுக்கு, எதனால அப்படின்னு கேட்கக்கூடிய தன்மை உண்டு. ஒய், எதனால இது நடக்குது அப்படின்னு எல்லாம் உங்களுக்கு கேட்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் உண்டு. ஸோ கேட்பாங்க, புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிம்மமா இருக்கும். சரி, இவங்க வந்து பாருங்க ஸ்கூல்ல எப்படி இருப்பாங்க குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் கிட்ட, தாத்தா பாட்டி எல்லார்கிட்டயும் பாசமா தான் இருக்கும். ஆனா ஒரு ஸ்டேஜ் ஆகுது, வாழ்க்கைன்னா என்னன்னு புரியுது, எனக்கு லைஃப்னா தெரியுது, எனக்கு எனக்கு வந்து தெளிவு வருது, எனக்கு புத்திசாலித்தனம், என்ன நான் புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி வரும்போது நான் என்ன பண்றேன்னா இண்டிபெண்டா இருப்பேன். நான் வந்து பெருசா நீ சொல்லி நான் கேட்க மாட்டேன். எங்க அப்பா சொன்னாலும் சரி, எங்க அம்மா சொன்னாலும் சரி, எங்க தாத்தா சொன்னாலும் சரி, எங்க பாட்டி சொன்னாலும் சரி, எனக்கு தெரியும். I know better than you, எனக்கு தெரியும், நான் வந்து நல்லா அனலைஸ் பண்ணிட்டேன், நான் நல்லா புரிஞ்சுட்டேன், எனக்கு இது செஞ்சாதான் நல்லா இருக்கும், ஸோ நீ என்னை ஓவர் ரைட் பண்ணாத அப்படின்றத ரொம்ப தெளிவாக பேசக்கூடிய பர்சனாலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவங்க காலேஜ் போறாங்க. காலேஜ் போகும்போது ஃப்ரெண்ட்ஸ் எப்படி